எபிரேயருக்கு எழுதுவது நிருபம் 12வது அதிகாரம் அதனுடைய 6வது வார்த்தையில நாம் இப்படி வாசிக்கிறோம். கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லி இருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இந்த எபிரேய சபையில் உள்ளவர்கள் அடிக்கடி துன்பங்கள் வேதனைகள் வந்த பொழுது அவர்கள் தேவனுக்கு முன்பாக முறுமுறுத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் இங்கே பவுல் சொல்லுகிறார், நான் சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல நான் உங்களுக்கு சொன்னேன், கர்த்தர் சிநேகிக்கிற எந்த புத்திரனையும் அவர் சிட்சிக்கிறார் என்று நான் சொன்னேன் என்று சொல்லுகிறார். அதை நீங்கள் மறந்து களைஞ்சீர்கள் அவர்கள் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மை மறந்து களைஞ்சதுனால நமக்கு துக்கங்கள் வருகிறதில்லை, வேதனைகள் வருகிறதில்லை. நமக்கு தெரியும், நம்முடைய வாழ்க்கையில் பல பல விசுவாசிகளும் அடிக்கடி அவர்களுக்கு வேதனை இருக்கும்போது கர்த்தருக்கு என்ன பிடிக்கல, இல்லைன்னா கர்த்தர் என்ன மறந்து களைஞ்சார் என்று தான் நாம் பலரும் பல நேரங்களிலேயும் கர்த்தருக்கு விரோதமாக நாம் முறுமுறுக்கிறோம். ஆனால் இங்கே பவுல் என்ன சொல்லுகிறார் என்று, ஒரு மகன் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒரு தகப்பனார் எப்பொழுதும் அந்த மகனுக்கு சிக்ஷைகள் கொடுப்பார். ஏன்னு சொன்னால் அந்த சிக்ஷைகள் வாங்கி கொண்டு தன் தவறுகளை உணர்ந்து வருவதற்காக. நாம் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கு தோன்றும், நம்ம ஒன்றும் செய்யலை, பாவம் செய்யலை, நன்றாக இருக்கிறோம் என்று உங்களுக்கு தோன்றும். ஆனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு மனுஷனுடைய நீதி பிரவர்த்திகள் எல்லாம் கரை புரண்ட கந்தல் போல இருக்கிறது அப்படி என்று. அப்போது அந்த கரை புரண்ட அழுக்கு புரண்ட ஒரு துணி போல தான் நம்முடைய நீதி பிரவர்த்திகள் இருக்கிறதானால் நாம் செய்கிறது எல்லாம் மற்றுள்ளவர்களுக்கு பிடிக்கணும்னு இல்லை. நாம் நன்றாக செய்தாலும் குறை கூறுகிறவர்கள் உண்டு. அதே மாதிரி தான் நாம் நன்றாக செய்கிறது பல பொழுதும் தேவனுடைய சமூகத்தில் அது நியாயமாக இருக்கணும்னு இல்லை. அந்த தெற்றுகளுக்கு கர்த்தர் அவர் ஒரு நீதிவாதியான ஒரு ராஜா ஆனதுனால அவர் நமக்கு சிக்ஷைகள் கொடுக்கணும். ஒன்றி இந்த பூமியில் வைத்து சிக்ஷை கொடுக்கணும், அல்லைன்னா பரலோகத்தில் கொண்டு போய் என்ன செய்யணும், சிக்ஷை கொடுக்கணும். இப்போ ஒரு மனுஷனுக்கு இந்த பூமியிலே சிக்ஷை கிடைக்கும் போது அவன் அந்த சிக்ஷிக்கப்பட்டு தன்னுடைய பாவத்தை உணர்ந்து அவன் மனம் திரும்பும் பொழுது அவனுக்கு பரலோகத்தின் பெரிய பாக்கியம் கிடைக்கிறது. அப்போ இந்த உலகத்தில் நாம் இருக்கும் பொழுது நமக்கு படுகிற சில கஷ்டப்பாடுகள் வேதனைகள் எல்லாம் கர்த்தர் நம்மை ஏதோ ஒரு குறை கண்டிருக்கிறார், அந்த குறையிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும் என்று தான் இந்த பாடம் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று நினைத்து நாம் மனம் திரும்ப வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு தேவனுடைய ராஜ்யத்திலே போக முடியும். அப்போது நமக்கு கஷ்டங்கள் வரும்பொழுது நாம் என்ன செய்யணும்? இந்த எபிரேயர் 2வது நிருபம் 12:6 கொடுக்கப்பட்டுகிறது போல, கிறிஸ்து சிட்சிக்கிற எந்த மகனையும் என்ன செய்கிறார்? சிநேகிக்கிற எந்த மகனையும் என்ன செய்கிறார்? சிட்சிக்கிறார் என்று சொல்லியிருக்கிற அந்த வசனம் இருக்கிறது. தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார். தண்டிக்கிற தண்டனை என்று சொல்லும் பொழுது அடி இல்லையா? அப்போ நமக்கு இப்போ பெரம்பெடுத்தவர் அடிக்காவிட்டாலும் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற இழப்புகள், கஷ்டங்கள் எல்லாம் அவர் தருகிற ஒரு தண்டனை தான். நமக்கு வருகிற வியாதிகள். அப்போ இதெல்லாம் வரும்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய சமூகத்தில் ஒன்று கொண்டு நாம் என்ன செய்யணும்? சேர்ந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பரலோக ராஜ்யத்தில் அதை அன்போடு அந்த சிலுவையின் பாடுகளை நாம் என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான கிருபையை கர்த்தர் எங்களுக்கு நமக்கு ஒவ்வொருவருக்கும் தருவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஆசீர்வாதம் மனமகிழ்ச்சியுமான இந்த வேளையிலே கர்த்தா இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உமது பிள்ளை உமது கரங்கள் தருகிறேன். ஆண்டவர், இவர்கள் எந்த பாதையில் கூட கடந்து சென்றாலும் ஆண்டவரே, கிறிஸ்து என்னை நேசிக்கிறதுனால, அப்பா என்னை சேர்த்து கொள்ள இருக்கிறதுனால தண்டிக்கிறார் என்று நினைத்து இந்த தண்டனை ஆண்டவரே அப்பா மனப்பூர்வமாய் ஆண்டவரே அவங்களோட வாழ்க்கையில சரீரத்திலே ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே யாத்திரை தொடர உமது பிள்ளைகளுக்கு கிருபை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன்.